தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். உடன்பிறப்பா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த காணொலியை பார்க்காதீங்க. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, உணவு உண்ணக்கூடியவர்களுக்காக தான் இந்த காணொலி. அதனால தயவு செஞ்சு இந்த காணொலியை பார்க்காதீங்க. துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் உருட்டு நாயகன் உதயநிதியாக மாறிட்டார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, நடக்காத விடயத்தை நடந்ததாக சொல்வதாக இருக்கட்டும், நடந்த விஷயத்த நடக்கவே இல்லைன்னு பொய் சொல்வதாக இருக்கட்டும், உதயநிதி போல ஒரு துணை முதலமைச்சரை இந்த இந்தியா முழுக்க பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு துணை முதல்வராக உதயநிதி உருவாக்கிட்டு இருக்காரு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இரவுல ஒரு நடிகையினுடைய புகைப்படத்தை ரீட்வீட் பண்ணிட்டு இன்ஸ்டாவுல திரும்ப அதை உடனே டிலீட் பண்ணிட்டு மறுநாள் காலையில மழைக்காக நான் ஆய்வு செய்ய போறேன்னு போறாரு. 2020ல ஒரு பதிவு போடுறாரு, இந்த சென்னைக்கு ஒரு விடிவு காலமே இல்லையா, மழைக்காலம் வரும்போதெல்லாம் சென்னை பாதிக்கப்படுகிறதேன்னு போடுறாரு. ஆனா நீங்க ஆட்சி அமைத்து 4.5 ஆண்டுகள் ஆச்சு, இது வரைக்கும் சென்னைக்கு விடிவு காலம் பிறக்கலையே உதயநிதி அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பருவமழை காலம் தொடங்கினதுல இருந்து தொடர்ச்சியாக இந்த மழை பொழிவினால விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுகிறது. பயிரிட்டவர்கள் எல்லாம் பாவம், அந்த பயிரெல்லாம் நீர்ல மூழ்கி அழுகி போகிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அறுவடை செய்த நெல் மூட்டைகள் எல்லாம் அங்க அரசினுடைய நெல் குடோன்களுக்கு போகும்போது அந்த லாரியிலேயே மழை பெஞ்சு அங்க முளைச்சு போயிடுது. இன்னும் இதெல்லாம் ஒரு படி மேல போய் பாத்தீங்கன்னா, சுடுகாட்டுல நெல் மூட்டைகளை அடுக்கி வைக்க வேண்டிய ஒரு நிலை இங்க உருவாயிருக்கு. என்னன்னா, இங்க அரசினுடைய தானிய கிடங்குல நெல் கொள்முதல் செய்ய ரொம்ப தாமதப்படுத்தினதுனால கிட்டத்தட்ட 30 லட்சத்துக்கு மேற்பட்ட மூட்டைகள் வந்து மழையில நனைஞ்சு இங்க பயிர்கள் வந்து முளைச்சிருச்சு அப்படின்னு சொல்றோம். இதற்கு சட்டப்பேரவையில எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் சொல்றாரு, இல்ல இல்ல அப்படிலாம் எதுவும் நடக்கல அப்படின்னு சொல்றாரு. ஆனா துணை முதலமைச்சர் உதயநிதிய எங்கெங்க நெல் மூட்டை முளைச்சிருச்சு, அப்படிலாம் முளைக்கலையே, அதெல்லாம் சும்மா பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு இணையதளம் முழுக்க முகநூல், இன்ஸ்டா, ட்விட்டர், அது எக்ஸலம் எல்லாமே பாத்தீங்கன்னா புகைப்படங்களையும் காணொலிகளையும் பகிர்றாங்க. அதை பார்க்கும்போது மனம் அவ்வளவு வேதனையாக இருக்கு. விவசாயிகள் எல்லாம் கண்ணீர் விட்டு கதறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் அறுவடை செய்த நெல்லெல்லாம் இன்னைக்கு வந்து கொள்முதல் செய்யாம எல்லாம் முளைச்சு போச்சு, நாங்க என்ன பண்ணுவோம், நாங்கெல்லாம் வந்து 1.5 லட்சம் 2 லட்சம் பேங்க்ல நகையை கடன் வாங்கி வச்சு நாங்க விவசாயம் பண்றோம், எங்களுக்கு யாரு இப்ப என்ன பதில் சொல்ல போறா, எங்களுக்கு நிவாரணம் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற பல கேள்விகளை அவங்க கேட்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, உருட்டிக்கிட்டே இருக்கிற திமுகவா இருக்கட்டும், இல்ல உருட்டுகளின் மன்னன் உதயநிதியாக இருக்கட்டும், துண்டு சீட்டு பார்த்து பதனியில சக்கரை போட்டீங்களான்னு கேட்கிற அப்பா ஸ்டாலினாக இருக்கட்டும், யாருமே விவசாயிகளை கண்டுப்பதே இல்லைங்கிறதா நிஜமாகுது. அப்ப என்னன்னா, இங்க விவசாயத்துறையினுடைய அமைச்சரும் வாய் திறப்பதில்லை, இங்க இருக்கக்கூடிய உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சரும் வாய் திறப்பதில்லை. ஆனா கேட்டா இல்ல இல்ல அப்படிலாம் மழையில நனையிலையே அப்படின்னு துணை முதல்வர் சொல்றாரு. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு வலிகள் ஏற்படுகிறது. அப்ப இந்த அளவுக்கு தான் திமுக இருக்கா? அப்ப தேர்தல் நெருங்குது, அந்த தேர்தலுக்காகவாவது நீங்கள் அந்த விவசாயிகள் மேல கொஞ்சம் கருணை காட்டுங்களா ஐயா அப்படிங்கிற அளவு தானே கேட்க வேண்டிய தேவை இருக்கு. அப்ப என்னன்னா, 500க்கும் 1000த்துக்கும் உங்க வாக்குகளை திமுக நீங்க கொடுக்கறதுனால இன்னைக்கு நீங்க பலாயிரம் ஏக்கர் நீர்ல முழுகினாலும் சரி, பல லட்சம் நெல் மூட்டைகள் மழை நீர்ல நனைஞ்சு முளைச்சாலும் சரி, இன்னைக்கு அழுதுகிட்டு கண்ணீர் விட்டு புலம்பி தவிக்க வேண்டிய ஒரு சூழலை உருவாக்கியது நீங்கள் தான். பொதுமக்களும் விவசாயிகளும் தான் நீங்க திமுக வாக்களிக்கிறீங்க. நீங்க என்ன சொல்றீங்க? நாங்கள் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை கொண்டவர்கள்னு கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வாக்களிக்கணும்னு சொல்லி கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு வாக்களிச்சிருங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு நாங்கள் ஆதரவாளர்கள்னு சொல்லிட்டு கூட்டணியில் இருக்க திமுக வாக்களிக்கிறீங்க. நீங்கள் மதிமுகவை சேர்ந்தவர்கள் சொல்லிட்டு திமுக வாக்களிக்க. அப்ப என்னன்னா உங்களுடைய வாக்குகளை, அதாவது ஒரு அட்டை பூச்சி எப்படி ரத்தத்தை உறிஞ்சுமோ அதே போல கூட்டணி கட்சிகளுடைய உழைப்பையும் கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகளையும் திமுக உறிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால மக்களை ஏமாற்றி, விவசாயிகளை ஏமாற்றி, விவசாயிகளையும் மக்களையும் கண்ணீர்ல மூழ்கடிக்கிறது தான் திமுக. அப்பேற்பட்ட திமுக இருக்கிறவங்க யாருமே உணவு சாப்பிடுவது இல்லையாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இன்னைக்கு இணையதளத்துல முட்டு கொடுக்குற உடன்பிறப்புகள்லாம் உங்க வீட்டுல உணவு தான் சாப்பிடுறீங்களா இல்ல வேற ஏதாவது சாப்பிடுறீங்களா அப்படின்னு பொதுமக்கள் கேட்கறாங்க. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, ஏன்பா இவ்வளவு கேவலமா இழிநிலைக்கு போயிட்டீங்க? உங்களுடைய மனைவி வீட்டுல சமைச்சு வைக்கணும், நீங்க வெளியில கருப்பு சிவப்ப போட்டுக்கிட்டு வேட்டியை கட்டிட்டு உள்ள வெள்ளை கிள்ள போயிட்டு வந்தோன்னா வீட்டுல எதை சாப்பிடுறீங்க? சோறு தானே சாப்பிடுறீங்க. அந்த சோறை விளைவிக்கிற விவசாயிகளுக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுங்களேன். ஏன் அந்த மதிப்பை கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அந்த விவசாயிகளை பத்தி என்னைக்காவது நினைச்சு பாக்குறீங்களா? அதையும் நினைச்சு பார்ப்பதில்லை. அப்ப என்னன்னா, உதயநிதி என்ன பண்ணுவாருன்னா, நைட் ஆச்சுன்னா இன்ஸ்டால ரீட்வீட் பண்ணிட்டு டிலீட் பண்றது, பகலாச்சுன்னா பொய்ய சொல்லிட்டு ஊர் சுத்துறது, இதானே நடந்துட்டு இருக்கு. அப்ப பல கேள்விகளை மக்கள் கேட்கறான். இன்னைக்கு விவசாயிகள் கதறாங்க. அப்ப என்னன்னா, இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுறாரு. நாகை மாவட்டம், தஞ்சை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம் போன்ற மாவட்டங்களுக்கு நேரடியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணம் மேற்கொள்றாரு. பயணம் மேற்கொண்டு அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளை பார்க்கிறாரு, பார்வையிடுறாரு, விவசாய நிலத்தை பார்க்கிறாரு. ஸ்டாலின் போல கரும்பு காட்டுக்குள்ள சிமெண்ட் சாலையை போட்டு போகல. நானும் விவசாய குடும்பத்தை சார்ந்தவன் தான் சொல்லி பொய் சொல்லல, ரீல் விடல, கதை விடல. உண்மையாகவே விவசாய குடும்பத்தை சார்ந்த எடப்பாடி அவர்களுக்கு அந்த வழி தெரிகிறது. அதனாலதான் அவருடைய ஆட்சி காலத்துல பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக டெல்டா மாவட்டத்தை அறிவித்தார். ஆனா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அமைத்த இந்த 4 ஆண்டுகள்ல விவசாயிகள் எல்லா இடத்துலயும் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. மழை வந்தாலும் பாதிப்பு, கரும்புகளுக்கு சரியான பணம் கொடுப்பதில்லை, இப்படி பல பிரச்சனையை விவசாயி சந்திக்கிறான். அப்ப என்னன்னா, விவசாயி மட்டுமல்ல, திமுக ஆட்சியில மனிதர்கள் மட்டுமல்ல, இயற்கை வளங்கள் கூட இங்க பாதுகாப்பாக இருக்க முடியாதுங்கிறது தான் காட்டுது. ஒரு பக்கம் கன்னியாகுமரியில மலையை வெட்டுறான், இன்னொரு பக்கம் ஆத்து மணல் அள்ளுறான், இன்னொரு பக்கம் போதைப் பொருளை விற்கிறான். ஆனா விவசாயம் பண்ற விவசாயிகளை வந்து இந்த திமுக அரசு கண்டுப்பதில்லை. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு, நான் நேரடியாக போனேன், விவசாயிகளை சந்திச்சேன், அங்க போயிட்டு ஒரு நெல் கொள்முதல் நிலையத்துல மூட்டை தூக்குறவங்களை கூப்பிட்டு கேட்கிறேன், ஒரு நாளைக்கு இந்த இடத்துல எத்தனை மூட்டைகளை தூக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது 800ல இருந்து 900 மூட்டைகள் நாங்க எடை போடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, ஆனா அதிமுக ஆட்சி காலத்துல 1000 மூட்டைகள் குறைஞ்சது நாங்க எடை போட்டோம். இப்ப திமுக 800 மூட்டைகளை தான் எடை போடுறதுங்கும் போது மிகப்பெரிய வருத்தம். நெல் கொள்முதல் செய்வதற்கு தாமதமானதுனால அத்தனை லட்சம் மூட்டைகளும் மழையில நனைஞ்சு இன்னைக்கு முளைச்சிருச்சு. உண்மையாகவே நெல் முளைக்குமான்னு கேட்டா உதயநிதி போய் கேளுங்களேன் எப்படி முளைக்கும்னு.
அது எப்படி முளைக்கும் தெரியலையே அப்படிம்பாரு. அவங்க அப்பாட்ட போய் கேட்டீங்கன்னு வச்சுங்க, நெல்லா, நெல்லு முளைக்குமா, நெல்லு சாப்பிடலாமா அப்படின்னு கேட்பாரு. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய அறிவு. விவசாயத்தை பத்தி தெரிஞ்சது இவங்களதான். நீங்க உதயநிதிட்ட போய் மைக்க நீட்டுங்க, நீட்டிட்டு சம்பா சாகுபடினா என்ன, குறுவை சாகுபடினா என்ன அப்படின்னு கேளுங்க, தெரியாது, ஒண்ணும் தெரியாது. அப்ப என்னன்னா, பொய்யாக விவசாயிகளை நாங்கள் வாழ வைக்கிறோம், விவசாயிகளை நாங்கள் தான் காப்பாற்ற போறோம்னு பொய்யா பேசி பொய்யா வாக்குறுதி கொடுத்து சீரழிச்சிடலாம். அப்ப என்னன்னா, உணவு சாப்பிடக்கூடிய ஒவ்வொருத்தவனும் இதை பத்தி நினைக்கணும். விவசாயியோட பிரச்சனைப்பா இது அப்படின்னு கடந்து போக கூடாது. 3 வேளையும் உணவு சாப்பிடுறீங்களா, அந்த உணவு எங்கேருந்து வருது? விவசாயிகள் அவருடைய நிலத்தில் விளைவித்தால் தான் நீங்க சாப்பிட முடியும். இன்னைக்கு கிட்டத்தட்ட 30 லட்சம் மூட்டைகள். இப்ப சராசரியாக நீங்க கணக்கிட்டு பாருங்க, ஒரு மூட்டை நெல் வந்து ஒரு 80 கிலோ நெல்லுன்னே வச்சீங்க, ஓகேங்களா? 80 கிலோ நெல்லுன்னா 30 லட்சம் மூட்டைகள். கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் அரிசி அங்க கிலோ கணக்கான அரிசியை வந்து அங்க வீணா போயிடுச்சு. அந்த அரிசி இருந்தா எத்தனை பேர் சாப்பிடலாம்? இப்ப உதாரணமாக ஒரு கிலோ அரிசி நம்ம போட்டோம்னா ஒரு 6ல இருந்து 7 பேர் சாப்பிடலாம்னு வச்சுங்களேன். இப்ப இத்தனை லட்சம் நெல் மூட்டைகள் வீணா போச்சே, இதுல இருந்து எத்தனை லட்சம் அரிசி மூட்டைகளை உருவாக்க முடியும்? அவ்வளவு அரிசியும் அந்த அவ்வளவு உணவுகளும் வீணா போயிடுச்சுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இதை போய் ஸ்டாலின் கேளுங்களேன், இல்ல உதயநிதி கேளுங்களேன், இந்த பத்திரிகையாளராவது ஒண்ணும் முடியாது. அப்ப என்னன்னா, விவசாயம் என்றால் என்னன்னு தெரியாது, விவசாயிகளை பத்தி நினைப்பதும் கிடையாது. ஓட்டு போட்டியா, காசு கொடுத்தனா, எவ்வளவு கொடுத்தேன்? இப்ப கன்னியாகுமரியில ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு அமைச்சர் வந்து கேட்டார்ல மீனவர்கள்ட்ட, ஏய் நீ ஓட்டு போடலன்னா என்ன, உன் ஓட்டுக்கு கொடுக்க வேண்டிய காசை ஒரு ஓட்டுக்கு 10,000 கொடுத்தா வேற ஒருத்தன் ஓட்டு போடுவான்னு சொல்லி காணொலிகள் வெளியானதுல, அதுதான் உண்மை. அப்ப என்னன்னா, திமுகனாலே மிரட்டுவது, நீ என்கிட்ட பணம் வாங்கிட்டு தானே ஓட்டு போட்ட, அப்புறம் என்ன நீ என்கிட்ட வந்து கேட்கிற அப்படின்னு அசால்ட்டா சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால திரும்ப திரும்ப சொல்வது ஒண்ணே ஒண்ணுதான், சிந்தித்து நல்லாக தெரிந்து புரிந்து உங்கள் தொகுதியில நிக்கக்கூடிய வேட்பாளர் யாரு, திமுக மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வந்துச்சுன்னா மக்களுடைய இந்த 5 ஆண்டுகள் நடந்த பிரச்சனை என்ன, வேங்கைவயல் சம்பவத்திலிருந்து, ஆம்ஸ்ட்ராங் படுகொலையிலிருந்து, கஞ்சா பழக்க வழக்கத்திலிருந்து, அப்புறம் வந்து மேல்பாதி கிராம பிரச்சனையிலிருந்து, நாங்குநேரி பிரச்சனையிலிருந்து, சாதிய மோதல்களிலிருந்து, இங்க Tamil Nadu ல இருக்கக்கூடிய கந்துவட்டி பிரச்சனையிலிருந்து, கள்ளச்சாராய பிரச்சனையிலிருந்து, இப்படி பல பிரச்சனைகளுக்கு காரணம் திமுக தான். இது யாராலையும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட திமுகவை மீண்டும் ஒரு முறை தேர்ந்தெடுக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.